அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மாதவரம் டு ரெட் ஹில்ஸ் செல்கின்ற GNT ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். புழல் அடுத்த காவாங்கரை சிக்னலில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் மிக அருமையான ப்ராப்பர்ட்டி ஃபார் சேல். வாடிக்கையாளர்களே, இங்கே மிகவும் பிரபல்யமான மீன் மார்க்கெட் இங்கு தான் உள்ளது, தாங்கள் அறிவீர்கள். வாடிக்கையாளர்களே, இந்த சிக்னலிலிருந்து மிக மிக அருகில் நமது இடம். நாம் பார்த்து கொண்டிருப்பது JMH மீன் மார்க்கெட், ஃபிஷ் மார்க்கெட், மிகப்பெரிய ஃபிஷ் மார்க்கெட். இந்த நான் வருக அருமையான இடம். இங்கிருந்து மிக அருகில் நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது காவாங்கரை சிக்னலிலிருந்து மிக மிக அருகில் கண்ணப்பசாமி நகர் மெயின் ரோடு. இந்த கண்ணப்பசாமி நகரில் பஜார் உள்ள ரோடு. இந்த ரோடு அனைத்து கடைகளும் உள்ள ரோடு மற்றும் பெரிய பள்ளிவாசல், இங்கே உள்ள பெரிய பள்ளிவாசல் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோட்டிலேயே மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மளிகை கடை, ஃபேன்சி ஸ்டோர், துணிக்கடை, மெடிக்கல், அனைத்து பொருட்களும் இந்த ரோட்டிலேயே வாங்கி கொள்ளலாம். மெயின் ரோட்டிலிருந்து ஆட்டோ வசதி. மற்றும் இங்கே ஒரு ஃபேன்சி ஸ்டோர். வாடிக்கையாளர், 30 அடி ரோடு, ரோடு வந்து 30 அடி ரோடு. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட அருமையான இடம் இந்த கண்ணப்பசாமி நகர்.
வாடிக்கையாளர், இந்த இடம் அருகில் இமாயா கிளினிக் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. இமாயா கிளினிக் அருகில் இந்த இடம். 30 அடி அகலம், 60 அடி நீளம், 1800 ஸ்கொயர் ஃபீட். 30க்கு 60, 1800 ஸ்கொயர் ஃபீட் இடம். 30 அடி ரோட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 5000 ரூபாய். 90 லட்சம் ரூபாய் விலை. 90 லட்சம் ரூபாய் விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர், அடுத்தடுத்து ஆட்டோக்கள் வருகின்ற நல்ல ஆட்டோ வசதி உள்ள இடம். அருகில் உள்ள பெரிய வீடு, இரண்டு அடுக்கு வீடுகள். வாடிக்கையாளர், சிக்னலிலிருந்து மிக மிக அருகில் நமது இந்த இடம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.